அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பிராணாயாம பயிற்சி 5 நிமிடம் மட்டும் எப்படி பண்றோம்? பிராணாயாமத்தில் 3 இது முக்கியமாக சொல்லியிருக்கேன். பஸ்திரிகா, கபால்பாத்தி, அனுலோம் விலோம். இப்போ இதில் வந்து பஸ்திரிகா வந்து ஒரு 5 நிமிஷம் ஒன் டே பிராணாயாமத்தை ஒரு 5 நிமிஷம் எப்படி பண்ணுறது அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் டைம் கிடையாது. நம்ம தேவையில்லாத பயிற்சிகள்லாம் நிறைய பண்ணுறோம். வாக்கிங் போகிறோம், 1 ஹவர் வாக்கிங் போகிறோம், ரன்னிங் போகிறோம். ஆனால் ஒரு ஒரு பிராணாயாமம் வந்து ரொம்ப முக்கியமான, அதனுடைய பயன்கள் எல்லாம் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு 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 நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் யாராவது பிராணாயாமம் பண்ணோம்னா அதனுடைய பயன்களே ரொம்ப அபரிமிதமானது. அதனால் பிராணாயாமம் பண்ணுவது வந்து மிகவும் முக்கியமானது. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் எப்படி பண்ணுறது, ஒரு 5 நிமிஷம் பிராணாயாமம் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத மட்டும் தான் பார்க்க போகிறோம். செஞ்சு நம்ம செய்முறையாக செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ முதல்ல வந்து நார்மலாக உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்து பண்ணலாம். இந்த சுக்காசனத்தில் முன்னாடி சொல்லியிருக்கேன் நான். சுக்காசனத்தில் இப்படி உட்காந்து பண்ணலாம். இல்லையா பத்மாசனத்தில் வேணாலும் பத்மாசனம் போடணும். போட்டு பத்மாசனம் உட்காந்து பக்கம் பத்மாசனம் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கலாம். பஸ்திரிக்கை எப்படி பண்ணுறது, கபால்பாத்தி அனுலோம் எப்படி பண்ணுறது முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது 3 நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு 5 நிமிஷம் பிராணாயாமம் எப்படி பண்ணுறதுன்றத மட்டும் தான் நம்ம பார்க்கணும். முக்கியம். காலையில் வாக்கிங் போகிறோம், வாக்கிங் போங்க. இல்லையா 5 நிமிடம் 10 அடி ரூமாக இருந்தாலும் இந்த 10 அடி ரூமுக்குள்ளே நீங்கள் ஒரு ஸ்டாப் வாட்ச், இந்த ஸ்டாப் வாட்ச் இருக்குது. இந்த ஸ்டாப் வாட்ச் இப்படி இருக்குது. இந்த ஸ்டாப் வாட்சை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா, ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆன் ரன்னிங் ஆகுது ஸ்டாப் வாட்ச். ஒரு 5 நிமிஷம் ஆன் பண்ணி விட்டு ரூமுக்குள்ள ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அப்படியே மெதுவாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாக்கிங்கோ இல்லை ரன்னிங்கோ போனீங்கனாலே பாடி ஓரளவுக்கு வார்ம் அப் ஆயிரும். டைம் இருக்கிறவங்க அந்த 12 எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். அது ஒரு 10 10 டைம், ஒரு 10 10 12 எக்ஸசைஸ் செஞ்சவங்க ஒரு 10 10 பண்ணிங்கனாலே பாடி ஃபுல்லாக வார்ம் அப் ஆயிரும். இல்லை இன்னமும் கொஞ்சம் எனக்கு நேரம் இருக்குது அப்படின்னா சூரிய நமஸ்கார வீடியோ போட்டிருக்கேன், சூரிய நமஸ்காரம் பாருங்கள். ஒரு 3 சூரிய நமஸ்காரம் இல்லை ஒரு 5 சூரிய நமஸ்காரம் உங்களால் செய்ய முடிஞ்சா செஞ்சிட்டிங்கன்னா பாடி ஃபுல்லாகவே வார்ம் அப் ஆயிரும். இதெல்லாம் தேவையில்லை. பிகினர்ஸுக்காக சொல்கிறேன். பிராணாயாமமே செய்யாத பிகினர்ஸ் வந்து ஒரு பிராணாயாமம் செய்யணும் அப்படின்ற போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் முக்கியமாக சொல்கிறேன். அவங்களால டைம் எடுக்க முடியல பிராணாயாமம் பண்ணுறதுக்கு, அவங்களுக்காகத்தான் நான் சொல்கிறேன். நான் முதல்ல 5 நிமிஷம் பிராணாயாமம் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். பஸ்தரிக்கா பிராணாயாமம். நார்மலாக உட்காரவங்க நார்மலாக உட்காந்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடது காலம் மடக்கிட்டு சுகாசனம் நான் சொல்லியிருக்கேன், சுகாசனம். இல்லை இப்படி உட்கார முடியலையா நார்மலாக உட்காந்துக்கலாம். இல்லை இப்படியும் உட்கார முடியலையா சேரில் உட்காந்துக்கலாம், பெரிய விஷயம் இல்லை. ஓகே, இப்போ நம்ம செயல்முறைக்கு நேராக போவோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு சுகாசனத்தில் உட்காந்து சொல்கிறேன். நான் பஸ்திரிக்கா இப்போ நான் சொன்ன மாதிரியே ஒரு 5 நிமிஷம் வாக்கிங்கோ இல்லை ரன்னிங்கோ லைட்டாக வீட்டு ரூமுக்குள்ளேயே வெறுங்கால்லையே, அதுக்காக ஷூ போட்டுட்டு ட்ராக் ஷூட்டு போட்டுட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் நேரம் கிடையாது. ஆனால் ஃபோனை தூக்கிட்டு உக்காந்தா 5 மணி நேரம் ஓடுறது தெரியாது. ஆனால் ஒரு 5 நிமிஷம் பிராணாயாமத்துக்கு ஒதுக்குறதுக்கு யாருக்கும் நேரம் கிடையாது. அவர் சொன்ன மாதிரியே இப்போ ஸ்டாப் வாட்சை ஆன் பண்ணிட்டேன். ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணிட்டேன். ஸ்டாப் வாட்ச் இப்போ ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்கு. 5 நிமிஷம் பிராணாயாமம் பண்ண போகிறோம். பஸ்திரிக்கா மூச்சை இழுத்து 6 செகண்ட் இழுக்கணும், 6 செகண்ட் விடணும்னு இருக்கேன். அது 4 செகண்ட்னாலும் சரி 5 செகண்ட்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயிறு காலியாக இருக்கணும், அவ்வளோதான் பிரச்சனை. வாய் முத்திரால வச்சா போதும், வேற ஒன்றும் முத்திரா இல்லை. முதுகெலும்பு நேராக இருக்கணும், தலை நேராக இருக்கணும், கண் நேராக இருக்கணும். காற்றை ஃபுல்லாக இருக்கணும், ஃபுல்லாக வெளியே விடணும். ஒரு பலூனுக்குள்ளே எப்படி காற்றை ஃபுல்லாக இறக்குறோம், பலூன் அந்த காற்று பூரா எப்படி தானாக வெளியேறுது, அது மாதிரி இந்த நுரையீரல் வந்து பலூனாக நினச்சிக்கோங்க. காற்றை ஃபுல்லாக உள்ளே இறக்குங்க, பலூன் மாதிரி விரியணும், உள்ள சுருக்கணும். ஒரு துண்டு ஒன்று பக்கத்தில் இருக்கணும். நம்ம அந்த காற்றோட்டம் மூக்கில் போகிற வழி வேயெல்லாம் வந்து கிளியர் ஆகும். அப்போ உள்ளே இருக்கிற சளிகள்லாம் வெளியே வரும். அப்போ எப்பவுமே துண்டு நம்ம வெளியே வச்சுருக்கணும். ஏன்னா காற்று போகிறது கூட முடியாமல் மூக்கு அடைச்சிருக்கும். அந்த மாதிரி மனிதர் நிறையா இருக்காங்க.
இதில் என்னென்ன தவறுகள் பண்ணுறது, சோல்டரை தூக்கணும், மூக்கை வாயை ரொம்ப டைட் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். செய்முறை செய்ய ஆரம்பிச்சிடணும். ஐயோ டைம் கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கு, டைம் என்ன ஆயிடுச்சு, டைம் 1:54, 1 நிமிஷம் 54 செகண்ட் தான் ஆகுது. அதனால கண்டினியூ. நான் பேசுறேன்னா நீங்கள் பேசவே கூடாது. எக்ஸசைஸ் பண்ணும்போது, பிராணாயாமம் பண்ணும்போது கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு தியானம் பண்ற மாதிரியே எல்லா பிரச்சனைகளும் அந்த டைம் இந்த டைம் இதை பத்தி யோசிக்கவே கூடாது. எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு அமைதியா உட்காந்து ஒரு தியானம் பண்ற மாதிரியே அந்த பிராணாயாமத்தை பண்ணணும். நம்ம பம்பு மாதிரி காற்றை உள்ள இழுக்கணும், காற்றை அடிச்சு வெளியே ஏத்தணும். நுரையீரலுக்குள்ள காற்றை உள்ள செலுத்தணும், நுரையீரல இருந்து காற்றை வெளியே ஏத்தணும். இதைத்தான் நம்ம பண்றோம், வேற ஒண்ணுமே பண்ணல. இதுக்கு பேர் தான் பஸ்திரிக்கா. டைம் என்னாச்சு, ஒரு நிமிஷம் கூட ஆயிருக்காது. ஐயோ 5 நிமிஷம் ஆயிடுச்சான்னு போனா உடனே ஸ்டாப் ஆச்சை பார்ப்பாங்க. ஸ்டாப் 3:33 தான் ஆகுது. கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். எக்ஸசைஸ் லட்சக்கணக்கா இருக்கு. பிராணாயாமம் மாதிரி நம்ம முன்னோர்கள் பதஞ்சலி முனிவர் சொன்ன இந்த பிராணாயாமம் மாதிரி ஒரு அபரிமிதமான பயன்கள் இந்த உடம்புக்கு நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடிய இந்த பிராணாயாமம், இதை நம்ம கட்டாயம் செஞ்சு ஆகணும்.
ஐயோ 15 நிமிஷம் செஞ்சிட்டோமோ, 5 நிமிஷம் செய்யறதுக்கு 15 நிமிஷம் செஞ்சிட்டோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும். ஆகலை, மணி 4:49 நிமிஷம் தான் ஆகுது. அதெல்லாம் மனசை கட்டுப்படுத்தி அந்த 5 நிமிஷம் கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருக்கணும். 5 நிமிஷம் 4 செகண்ட் ஆயிடுச்சு. நாம ஒரு போனை எடுத்து பார்த்தோம்னா 3 மணி நேரம் போறது தெரியாது. ஆனா பிராணாயாமம் பண்றதுக்கு 5 நிமிஷம் உட்காந்தோம்னா 10 தடவை ஆச்சு. நம்ம 5 நிமிஷம் ஆயிடுச்சான்னு 10 ஸ்டாப் ஆச்சு நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு உடற்பயிற்சி செய்யறதில்ல லேசியா இருக்கும். அதனால 5 நிமிடம் ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணி வச்சுட்டு, இன்னமும் சொல்ல போனால் நான் வந்து என்னடான்னா சொற்பொழிவுகளை காலையில் வந்து சொற்பொழிவுகள் போட்டு விட்டுருவேன். அது பாட்டுக்கு ஃபோனில் சொற்பொழிவு ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ப்ளூடூத் மைக் வேறு இருக்குது, ஸ்பீக்கர், அதில் போட்டு விட்டோம்னா அதில் இன்னும் கொஞ்சம் சவுண்டு அதிகமாக இருந்தால் அதில் போட்டு விட்டுருவோம். அது பாட்டுக்கு சொற்பொழிவு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கிட்டு நான் பாட்டுக்கு பிராணாயாமம் யோகா எனக்கு அதை பண்ணிக்கிட்டே இருப்பேன், சொற்பொழிவை கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரே கல்லில் 2 மாங்காய் மாதிரி. அதனால் சும்மா நம்ம எதையுமே வந்து ப்ராக்டிக்கலாக இறங்கி பண்ணணும். 5 நிமிஷம் பிராணாயாமம், நாளையிலிருந்து 5 நிமிஷம் பிராணாயாமம் கட்டாயம் பண்ணுங்க. அடுத்த வீடியோ கூடிய விரைவில் அடுத்த வீடியோ நம்ம போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.